அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனா பற்றிய பகிர்வுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தேவை அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரை நான் வந்து அவரை பற்றிய பகிர்வுகளை வந்து நான் தேடி தேடி உங்களுக்கு வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்று காலை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு டாக்டர் அர்ச்சுனா சென்றிருந்த வேளையில் அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது டாக்டர் அர்ச்சுனா மீது. அதாவது வந்து ஒரு நூற்றி எழுபது ஊழியர்களுக்காக அல்லது வந்து சம்பளம் இல்லாமல் வேலை செய்கின்ற ஊழியர்களுக்காக குரல் கொடுப்பதற்காக டாக்டர் அர்ச்சுனா அது பற்றிய விசாரணைகளை நடத்துவதற்காக திரு சத்தியமூர்த்தி அவர்களை சந்திக்க சென்றிருந்தார். அந்த வேளையில் அவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எழுபது பேர், அதாவது வந்து நூற்றி எழுபது பேர் சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிற ஊழியர்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் முறையிடுவதற்கு முன்பதாக சுகாதார அமைச்சிடம் வந்து முறையிட்டிருக்கிறார்கள். அதாவது இப்போ இருக்கிற அரசாங்கம் இல்லை, இவர் இந்த அரசாங்கத்துக்கு முதல் இருந்த அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ரணில் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அந்த அரசாங்கத்தில் போயிட்டு சுகாதார அமைச்சிடம் வந்து முறையிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கான சரியான எந்த விதமான ப பதிலும் அளிக்காத பட்சத்தில் வந்து அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்கள் அதுக்கப்புறமாக புதிய அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமாக புதிய அரசாங்கத்தினுடைய சுகாதார அமைச்சிடம் போய் முறையிடுவதற்காக காத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே செல்கின்ற பொழுதும் அதுக்கு அங்கே சரியான பதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படி என்கிற பட்சத்தில் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நாடி இருக்கிறார்கள். நீங்கள் இதுக்கு வந்து எங்களுக்கு சரியான பதில் எடுத்து தாங்க டாக்டர், என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நாங்கள் மூன்று வருடமாக நாங்கள் சம்பளம் இல்லாமல் பணியாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி அவரிடம் வந்து முறைப்பாடு செஞ்சிருக்கிறார்கள். இதற்காகத்தான் டாக்டர் அர்ச்சுனா திரு சத்தியமூர்த்தி அவர்களை வந்து சந்திப்பதற்காக சென்று சென்றிருந்தார் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு. இந்த வேளையில் அந்த நூற்றி எழுபது சகோதர சகோதரிகளையும் வந்து அவர்களுடைய பின்ம பின்னணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது, திருமணமானவர்கள் இருக்கிறார்கள், திருமணமான பெண்கள் இருக்கிறார்கள், ஆண்கள் இருக்கிறார்கள், அதே மாதிரி அவர்களுக்கு பெற்றோர் இருப்பார்கள், சகோதர சகோதரிகள் இருப்பார்கள். அதே மாதிரி அவர்களுக்கு வாழ்க்கை செலவு இருக்கிறது. அது வந்து இன்றைய கால பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ அரிசி வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிறது, ஒரு தேங்காய் வந்து இருநூற்றி இருபது ரூபாய் விற்கிறது. இப்படியான பொருட்களினுடைய இந்த அதிஉச்ச விலை இருக்கின்ற கால பகுதிகளில் மூன்று வருடங்களாக சம்பளம் இல்லாமல் நூற்றி எழுபது நபர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் பணியாற்றுவது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் அவர் வந்து எழுத்து மூலம் வாங்கியிருக்கிறார். நான் வந்து சம்பளம் இல்லாமல் தான் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி எழுத்து மூலமாக வாங்கிய ஒரு காரணத்தினால இவ்வாறான பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்கள் வந்து எப்படியாவது எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், எங்களுடைய நூற்றி எழுபது பேருக்கும் அங்கே பணி கிடைக்க பணியில் அமர்த்தப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து நாடி இருக்கிறாங்க. டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னால் முடிஞ்சவரை எங்கே அங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே வந்து அவர்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை தான் பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே எத்தனையோ அரசியல்வாதிகள் அல்லது எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் ஒருவருமே களத்தில் இதுவரைக்கும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனாவை தவிர ஒருவருமே எவருமே களத்தில் இல்லை. அவர் டாக்டர் அர்ச்சுனா மட்டுமே பிரச்சனை நடக்கின்ற ஒவ்வொரு பகுதி பகுதியாக சென்று மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன தீர்வை பெற்றுக் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து தன்னால் முடிஞ்ச வரை போராடி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவ மாஃபியாக்கள்லாம் வந்து பார்த்தீங்க சொன்னால் நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா வெளியில கொண்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில ம- மருத்துவ மாஃபியாக்களுக்கு வந்து சரியான தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி மக்களினுடைய பணத்தை மட்டுமில்லாமல் உடல் உறுப்புகளை சூறையாடுவதிலிருந்து அவர்களை மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆயுள் பூராவும் தன்னுடைய வாழ்நாள் பூராவுமே மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விருப்பமாக இருக்கிறது. அதை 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 வந்து தன்னுடைய தலையாய கடமையாக ஏற்றுக்கொண்டான் டாக்டர். ஒவ்வொருவரும் வந்து தரக்குறைவாக நீங்க கருத்துடலாம், எது வேணும்னா சொல்லலாம், உண்மை அப்படின்றது ஒன்று இருக்கிறது. நீங்க இன்றைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவை தவறாக சொல்பவர்கள், நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோ சொல்லியிருக்கிறேன், டாக்டர் அர்ச்சுனாவை தரக்குறைவாக சொல்பவர்கள் நாளை டாக்டர் அர்ச்சுனா அமைச்சராக வந்ததுக்கு அப்புறமாக மக்கள் சேவை பெறு மக்களுக்கான சேவையை அவர் பெற்றுக் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அந்த சேவையை பெறுகின்ற பொழுது நீங்கள் எல்லாரும் வந்து வெக்கி வெக்கப்பட்டு கூனி குறுக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனா மக்களுக்காக சேவை செய்கின்ற பொழுது இதில் வந்து ஒரு சிலர் வந்து தரக்குறைவான கருத்துக்களை இடுகிறீர்கள். இதனால் வந்து எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சொன்னால் உங்களை நீங்களே தரக்குறைவாக இடுவதால் எனக்கு எந்த விதமான தனிமனித சுதந்திரம் எனக்கு இழக்க போகிறதா நான் யோசிக்க போகிறதும் இல்லை. நீங்களே உங்களுடைய பெயர்களை கிளிக் பண்ணி பார்த்தால், அதாவது வந்து உங்களோட பேரை செக் பண்ணி பார்த்தா நீங்கள் யார் எங்கே இருக்கிறீங்க டீட்டெயில்ஸை பார்த்து உங்களுடைய தரக்குறைவான உங்களை உங்களை வந்து தரக்குறைவாக மற்றவர்கள் நினைத்துக் கொள்வார்கள், அவ்வளவுதான். அதனால எனக்கு அதை பற்றி கருத்து, நீங்கள் உங்களை தரக்குறைவாக கருத்துடுவர்களை பற்றி எனக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நல்ல விஷயத்தை நான் சொல்லுவோம், சொல்லிக்கொண்டே இருப்போம், அவருக்கு ஆதரவு கரம் கொடுத்து கொண்டே இருப்போம், ஆதரவு குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்று நடந்த இந்த விஷயம் காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கார். எப்படின்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா கூரிய ஆயுதங்களோடு தன்னை தாக்க வந்ததாகவும் தன்னை வந்து கொலை செய்வதற்காக வைத்தியசாலைக்கு வந்ததாகவும் சொல்ல சொல்லி அவர் டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய லைவ் வீடியோவில் சொல்லி இருக்கிறார். இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய வேலை, அதாவது வந்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய வேலை பணியின் நேரத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இடையூறு விளைவித்தார் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து பணியில வந்து இல்லாத நேர, பணியில இருந்த நேரம் ஒரு பணிப்பாளரை சந்திப்பதற்கு வந்து அங்கே வந்து அவர் அவருடைய நேரடி காரியாலயத்துக்கு சென்று தான் அவர் வந்து இதுக்கான விளக்கத்தை கேட்டிருந்தார். அப்பொழுதுதான் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நான் உனக்கு வந்து சரியான விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா ஏற்கனவே பகிர்ந்திருந்தார். அதே மாதிரி அங்கே வந்து ஒரு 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 மொழி, அதாவது வந்து குறிப்பிட்ட காவல்துறையினரிடம் வந்து புகார் அளிக்கின்ற பொழுதோ அல்லது வந்து பேசுகின்ற பொழுது ஆங்கில வார்த்தைகளோ அல்லது வந்து சிங்கள மொழியோ வந்து சரியான முறை சரியான வகையில் வந்து பேசப்படலை அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார். எல்லாமே வந்து அறகுறை அல்லது வந்து ஒரு முழுமையான சொற்ற சொல்லாடல் இல்லாத வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து இந்த நூற்றி எழுபது பேருக்கு வந்து நான் தீர்வு பெற்று தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படின்னு சொன்னா வார வெள்ளிக்கிழமை வந்து இருக்கிற மீட்ட கூட்டத்துல வந்து கதைச்சு அல்லது வந்து அடுத்த வாரம் பாராளுமன்றத்துல இது சம்பந்தமாக கதைச்சு இந்த மருத்துவ மாஃபியாக்கள் அல்லது வந்து இந்த மருத்துவ இந்த ஏமாற்று வேலைகள் காரணமாக தான் இதுக்கு சரியான ஒரு தீர்வு பெற்றுக் கொடுப்பதற்கு தன்னால் முடிஞ்ச வரை குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ மாலை சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு டாக்டர் அர்ச்சுனா. அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி எழுபது பேருக்குனுடைய வேலை அப்படின்றது வந்து நூற்றி எழுபது பேருக்கான வேலை அப்படின்றது வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்கிறது. நூற்றி எழுபது பேர் வந்து நூ மூன்று மாதம், அதாவது வந்து ஒரு சட்ட நாட்டினுடைய சட்டத்தின்படி ஆறு மாதம் சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறது அப்படின்றதே கஷ்டமான விஷயம். ஆனால் மூன்று வருடங்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற பொழுது அதற்கான அந்த மூன்று வருடத்துக்கான சம்பளத்திலிருந்து அவர்களுக்கு தேவையான ஓய்வூதிய கொடுப்பனவுகள்ல இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதனால டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னால் முடிஞ்ச வரை அவற்றுக்கு குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது போல இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னா நிறைய பேர் சொல்கின்ற விஷயம் வந்து சத்தியமூர்த்தி அவர்கள், திரு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வேணும் என்று திட்டமிட்ட முறையிலேயே வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது இந்த வழக்கை வந்து பதிவு செய்திருக்கிறார் அப்படி என்றும், அது மட்டுமில்லாமல் அவர் டாக்டர் அர்ச்சுனா மீது இருக்கின்ற வன்மம் காரணமாகவே இதனை வந்து திட்டமிட்டு அவர் மீது வழக்கு தாக்கல் செய்திருப்பது மட்டுமில்லாமல் இந்த பிரச்சனையை வந்து பலர் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது இருக்கின்ற வன்மம் காரணமாகவே மறைக்க பார்க்கிறார்கள், இது சம்பந்தமாக கதைக்கின்றவர்கள் மீது வன்மம் கக்க பார்க்கிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து பேசப்படுகிற ஒரு பொருளாக பேசுபொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல இப்ப பாத்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து இவ்வளவு காலமும் சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் விமர்சனங்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நூற்றி எழுபது தொண்டர் சேவையின் அடிப்படையில் இருக்கின்ற இந்த ஊழியர்களுக்கு வந்து சரியான சம்பளமும் சரியான அவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பும் வழங்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இத்தனை காலமும் வந்து அவர்களை வந்து எந்த விதமான ஒரு ஊதியம் இல்லாம ஊதியம் இல்லாமல் அவர்களிடம் வந்து வாங்கிய அந்த வேலைகள், வேலைப்பளு, அவர்களுக்கு கூடிய மன உளைச்சல், இதுக்கெல்லாம் வந்து சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் அப்படின்றது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரலாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த வேலை வந்து நிரந்தரமாக்க வேண்டும் அப்படின்றது தான் அங்கே அங்கே இருக்கின்ற அந்த நூற்றி எழுபது பேருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து முறைப்பாடு செய்வதற்கான காரணமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய அரசு வந்திருக்கின்ற பொழுது இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வேற எந்த இது விதமான அரசியல்வாதிகள் அல்லது வேற எந்த அரசியல்வாதிகளும் செய்ய மாட்டார்கள். டாக்டர் அர்ச்சுனா தங்களுக்காக குரல் கொடுப்பார் அப்படி என்று சொல்லி அங்கே இருக்கின்ற அந்த நூற்றி எழுபது ஊழியர்களும் தொண்டர் ஊழியர்களும் வந்து எதிர்பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்று செஞ்ச விஷயம் வந்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய தனிப்பட்ட ஈகோவை பாதித்திருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அந்த ஊழியர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணியமர்த்தி இருக்கிறது சம்பந்தமான விவரங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நான் எதுக்காக கொடுக்க வேண்டும் அப்படின்ற திமிர் நூடாகவும், அல்லது அவர் டாக்டர் அர்ச்சுனா வந்து கேட்கின்ற கேள்விகளுக்கு நான் எதுக்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு தன்னுடைய தன்னுடைய ஈகோ காரணமாகவும் தான் அவர் இதற்கான சரியான விளக்கங்களை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு வைத்திய ப பணிப்பாளரை சந்திப்பதற்கு எந்த விதமான முன் அறிவித்தலுமோ அல்லது வந்து அவனு அனுமதியுமோ வந்து அவரிடம் வந்து பெற தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இந்த வைத்தியசாலை ஒரு அரசாங்க வைத்தியசாலையாக இருக்கிறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான முன் அறிவித்தலும் தேவையும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனா வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரலாக நேரடியாக சென்று அவர் தன்னுடைய விசாரணைகளையோ அல்லது தன்னுடைய கேள்விகளை தொடுக்கின்ற பொழுது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அத்தனை கடப்பாடும் டாக்டர் சத்தியமூர்த்திக்கு இருக்கிறது. ஆனால் இந்த விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா கதைக்க போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற சகோதர சகோதரி சொல்ற விஷயம் என்ன சொன்னா, சத்தியமூர்த்தியினுடைய முகத்துல வந்து படபடப்பும் வேர்க்கின்ற அந்த டென்ஷன், அதாவது வந்து தலை வந்து வேர்க்கின்ற முகமெல்லாம் வேர்த்து பதறி அடித்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ப வடகிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறை அல்லது இந்த வைத்தியத்துறையை தங்களுடைய கைக்குள்ள வச்சிருக்கின்ற அத்தனை ஊழல்களும் வெளியே வருகின்ற பொழுது தங்களுக்கான பிரச்சனைகள் அல்லது வந்து தங்களுக்கான தங்களுடைய கவலை இனங்கள் எல்லாம் வெளியில வருகின்ற பொழுது நிச்சயமாக தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அப்படின்றதுக்காக இப்பவே வந்து நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை அடக்கி விட்டோம் என்று சொன்னா நாளைக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது, அல்லது வேற ஒரு அரசியல்வாதி வர மாட்டார், அதே மாதிரி வேற ஒரு மக்கள் வர மாட்டினோம். நாங்களே வந்து இந்த ஆட்சி, அதாவது வந்து நாங்கள் இந்த மருத்துவ மாஃபியாக்களே அங்கே இருக்கின்ற அத்தனை விதமான ஊழல்களையும் இன்னும் தொடர்ந்து மேற்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோல சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் கட்டாயம் வேலை செய்யணும்ன்ற அவசியம் இல்லை, எங்களுக்கு இங்கே தருகின்ற சம்பளம் காணாது, நாங்கள் வெளிநாட்டுக்கு போய்விடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்திருக்கிறேன், வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன் அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னு சொன்னா, இப்போ ஊழல்கள் வந்து வெளியே வருகின்ற பொழுது டாக்டர் அர்ஜுன் டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற பொழுதும் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஊழல்களுக்கான குரலாக இருக்கின்ற பொழுதும் இப்போ வந்து சத்தியமூர்த்திக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவர்களை பொறுத்தவரையில் இனி வருகின்ற காலங்களில் தன தன் மீது ஏதாவது வழக்கு தாக்கல் செய்தோ அல்லது தன்னுடைய ஊழல்கள் கண்டுபிடிக்கப்படுகின்ற பட்சத்தில் தனக்கு வந்து அவமானம் மிஞ்சுவது மட்டுமில்லாமல் தான் வந்து சிறைக்கு செல்ல நேரிடும் அப்படின்ற ஒரு பயமும் இருக்கிற காரணத்தினால டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற கேள்விகளுக்கு இவர் பதில் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி என்ன தோன்றுறது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து கிடைத்திருக்க இந்த வாக்கு, அந்த டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து மக்கள் போட்ட வாக்குக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா எதுவாவது தங்களுடைய பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக தங்களுக்கு அது செய்வார் அல்லது வந்து தங்களை வந்து பாதுகாப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கிறது. இதனால டாக்டர் அர்ச்சுனா வந்து கூறிய ஆயுதங்களோடு வந்தார், தன்னை தாக்க வந்தார். அது சம்பந்தமாக ஒரு டாக்டராக இருந்து கொண்டு சொல்கின்ற பொழுது இன்னொரு டாக்டர் இன்னொரு டாக்டரை வந்து தாக்க வருவது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ச நட நடைமுறையில நடக்காத விஷயம், சாத்தியக்கூறு இல்லாத விஷயம். ஆனால் எதுக்காக திரு சத்தியமூர்த்தி அவர்கள் அப்படி சொன்னார் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்க, வைத்தியசாலையை பொறுத்தவரை இன்றைய நவீன ரகமான கேமராக்கள் எல்லாமே வந்து அங்கே பூட்டப்பட்டிருக்கும். நிச்சயமா அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா அத்தனை பதிவுகளுமே வந்து அத்தனை கேமராவுகளையும் வந்து பதிவாகி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா போகின்ற பொழுது இவர் டாக்டர் அர்ச்சுனாவை தாக்குவதற்கு அங்கே இருக்கின்ற ஊழியர்கள், பாதுகாப்பு ஊழியர்களை சொன்னதா பாதுகாப்பு ஊழியர்களிடம் வந்து டாக்டர் அர்ச்சுனா தாக்க சொன்னதாகும். அதே மாதிரி அங்கிருந்த போலீஸ் அதிகாரி போலீஸ் சார்ஜனிடம் வந்து இவரை வந்து வெளியில விடுங்கிற விடுங்கோன்னு சொன்ன பொழுது டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார், நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், என்னிடம் வந்த முரண் முறைப்பாடை வந்து நான் விசாரிக்க வந்திருக்கிறேன், தயவு செஞ்சு தம்பிங்களா நீங்கள் என்னோட இந்த பிரச்சனையில் நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொன்னோன்னே குறிப்பிட்ட அந்த சகோதர மொழி பேசுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களோ அல்லது வந்து பாதுகாப்பு கடமையில் இருப்பவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சனாவை உள்ளே செல்ல விட்டதாகவும் சொல்லப்படுது. ஆக இந்தளவு பிரச்சனை நடக்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்தார் அப்படின்றத கட்டாயம் பார்த்திருப்பார்கள். இதில் வந்து பொய் சொல்லியோ ஏமாற்று வேலை செய்தியோ கூறிய ஆயுதங்களோட வந்தார் அல்லது குத்தி கொலை செய்ய வந்தார் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.